ஞானப்பழத்தை பிழிந்து ரசம் அன்பினோடு நாம் உண்ணவும் கொடுத்த முருகானி பிரணவ ஞான பழத்தை பிழிந்து ரசம் அன்பினோடு நாம் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நாம் ஈவதென்று நாணித்தான். முருகானி பிரணவ ஞான பழத்தை பிழிந்து ரசம் அன்பினோடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நாம் ஈவதென்று நாணித்தால் அப்பணித்தலே தரவில்லை ஆதலால் முருகா உனக்கு சாறு ஒரு புல இல்லையே. முருகா உனக்கு சாறு ஒரு புல இல்லையே. பிரணவ ஞான பழத்தை பிழிந்து ரசம் அன்பினோடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நாம் ஈவதென்று நாணித்தான் அப்பணித்தலே தரவில்லை ஆதலால் முருகா உனக்கு சாறு ஒரு புல இல்லையே. முருகா உனக்கு சாறு ஒரு புல இல்லையே. வேலோடும் தத்து மயிலோடும் சண்முகா சக்தி வடிவேல் வடிவேல் வேல். சக்தி வடிவேலோடும் தத்து மயிலோடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. வடிவேலோடும் தத்துமையோடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. முருகா உனக்கு குறையும் உளதோ. சக்தி வடிவேலோடும் தத்துமயிலோடிலும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. வடிவேலோடும் தத்துமயிலோடிலும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய்? முருகானி ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய்? எமது வினை பொடிபடவும் அல்லவோ வந்தனே இப்படி இங்கு இருக்கலாம். என் ஆசான் அப்பன் அம்மையா மன்னவும் எண்ணினேன் தருவை அது பழனி மலையில் சந்ததம் குடி கொண்ட சங்கரன் கும்பிடும் என் தண்டபாணி தண்டாபாணி தண்டபாணி தண்டபாணி தெய்வமே. பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா.
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா. சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி புலவோக்கு பொருள் கூறும் பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. கண்ணொண்டு கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணொண்டு கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், கார்த்திகை பண்பாளுண்டாய், திரு கார்த்திகை பண்பாளுண்டாய். உலகென்னை அணைப்பாய திருமேனி பொருள் சேர்ந்து தமிழ் ஞான பழம் நீயப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்குரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஆறு மயிலாறு ஈசரிடம் நாடு, ஆறு மயிலாறு ஈசரிடம் நாடு, இன்முகம் காட்டவாணி. ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் நொடிவாணி, என்னுடன் நொடிவாணி. நன்றி.